ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஃப்ரைடே பூஜா vlog தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இன்றைக்கி ஃப்ரைடேங்கிறதுனால நேற்றுக்கு நான் கொஞ்சம் விளக்கெல்லாம் தேய்ச்சி ரெடி பண்ணி வச்சுட்டேன். கார்த்தால எழுந்திருந்து குளிச்சுட்டு சுவாமிக்கிட்ட அந்த பழைய பூவெல்லாம் எடுத்துகிட்டு புது பூவெல்லாம் வச்சு கோலம்லாம் போட்டு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி ஆரத்தி காட்டி எல்லாமே முடிச்சாச்சு. நிறைய பேர் லாஸ்ட் vlogல வந்து பார்த்துட்டு கோலம் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ எனக்கு வந்து வாசலில் போட்ட கோலமா அல்லது பூஜை ரூமில் போட்டிருந்ததான்னு தெரில, இருந்தாலும் நான் ரெண்டுமே இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அண்டு இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சில நியூ பூஜா ஐட்டம்ஸ் எல்லாம் நமக்கு வந்து விஎஸ் ஆன்லைன் ஷாப்லேருந்து தான் அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாமும் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து ஹிருதய கமலம் அப்புறம் வந்து ஸ்ரீ சக்கரம் அது ரெண்டும் வந்து பூஜை ரூமில் நான் போட்டேன். எனக்கு வந்து ஸ்டென்சில்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். நான் நிறைய vlogல வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸ்டென்சில்ஸ் பற்றி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. நிறைய பேர் இன்னமும் வந்து ஸ்டென்சில்ஸ் எல்லாம் எங்கே வாங்குறீங்க அப்படின்னு தான் கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான் வந்து எப்போவுமே கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஷாப்ஸ்லலாம் வந்து செக் பண்ணுவேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா குட்டி தாமரைப்பூ, இது ரொம்பவே அழகாக இருக்கும். இது ரீசெண்டாக நங்கநல்லூர் போயிருந்தபோது அங்கே ஒரு கடையில் வந்து எனக்கு கிடச்சிது.
ஹாய், இன்னைக்கு வந்து சில நியூ பூஜா ஐட்டம்ஸ் எல்லாம் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நமக்கு வந்து விஎஸ் ஆன்லைன் பூஜா ஷாப்ல இருந்து சில ஐட்டம்ஸ் எல்லாம் சென்ட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். ஸோ ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா அவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ், அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் குரூப் லிங்க், அதுக்கப்புறம் இன்ஸ்டா லிங்க் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன்ல ப்ரொவைட் பண்றேன். ஸோ அதில் வந்து நீங்க செக் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் வந்து எங்க இருக்கு அப்படின்னு கேக்குறீங்க. ஸோ அந்த யூடியூப் வீடியோக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர்ல ஒரு இன்வெர்டட் ட்ரையாங்கிள் வந்து இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணீங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதுல வந்து அந்த வீடியோவை பத்தின டீடைல்ஸ், அதுக்கப்புறம் ஏதாவது நம்ம இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து வா வாங்கியிருக்கோம் அப்படின்னா ஸோ அது எங்க வாங்கியிருக்கோம், ஸோ அந்த டீடைல்ஸ் எல்லாம் அதுல வந்து கொடுத்துருப்போம். ஸோ நீங்க அதுல போய் செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து என்னென்னன்றதை ஒன்னொன்னா பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குங்குமச்சிமிழ். ஸோ இது வந்து ரொம்ப அழகா, இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நவராத்திரி வருது இல்லையா, ஸோ அதுக்கு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு கிஃப்ட் ஆப்ஷனாக கூட இருக்கும். ஸோ இது வந்து பிராஸ் குங்குமச்சிமிழ். ஸோ இதுல வந்து இந்த மாதிரி வந்து படம் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து லேமினேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மாதிரி நிறைய எல்லா சுவாமி படங்களும் போட்டு இப்போ வந்து குங்குமச்சிமிழ் வந்து வருது. ஸோ இது வந்து நவராத்திரிக்கு ஒரு நல்ல கிஃப்ட் ஆப்ஷனா இருக்கும். ஸோ இது வந்து திருகு மூடி மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம இப்படி வந்து திருகிக்கலாம். ஸோ இதில் நீங்கள் அழகாக வந்து குங்குமம் போட்டு நம்ம வந்து தாம்பூலத்தில் வச்சு கொடுக்கலாம். ஸோ எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நம்ம வந்து எங்கேயாவது வெளியில போகணும் அப்படின்னா கூட ஹேண்ட்பேக்ல வச்சுக்கலாம். ரொம்ப நல்ல ஒரு கிஃப்ட் ஆப்ஷனும் கூட இது.
அடுத்ததா நான் ரொம்ப நாளா வாங்கணும்னு நினைச்ச ஒரு பூஜா ஐட்டம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா குபேர படி அல்லது குபேர குஞ்சம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இதுல வந்து பெருமாளோட அந்த நாமங்கள், சங்கு சக்கரம் நாமம், ஸோ இதெல்லாமே வந்து பதிச்சிருப்பாங்க. ஸோ இந்த படியில வந்து என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவா எல்லா படியிலையும் இந்த மாதிரி பார்த்திருப்போம் நம்ம. ஸோ இந்த சங்கு சக்கர நாமம் வந்து பதிச்சிருப்பாங்க. இதுல வந்து கூடுதலா பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா குபேர யந்திரம் வந்து பதிச்சிருக்காங்க. ஸோ இது இன்னும் ரொம்பவே ஸ்பெஷல் இது. ஸோ நம்ம வந்து வீட்டில் பண வரவு, அதுக்கப்புறம் பணம் வந்து தங்கறதுக்கு, நல்ல எல்லா விதமான ஐஸ்வர்யமும் நிறைஞ்சு இருக்கிறதுக்கு இந்த குபேர குஞ்சம் படியை வந்து வீட்டில் வைக்கலாம். ஸோ இதை எப்படி வைக்கணும் அப்படிங்கறத நான் ஒரு தனி வீடியோவா நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்றேன். ஸோ மகாலட்சுமியினுடைய கடாட்சம் வந்து நம்ம வீட்டில் வந்து நிறைஞ்சு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த குட்டி வாராகி அம்மனுடைய விளக்கு. ஸோ இது வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ அழகா ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் வாராகி அம்மன் வந்து இந்த மாதிரி வந்து விளக்குல வந்து பதிச்சிருக்காங்க. நம்ம வந்து தனியா வராகி விக்கிரகம் வாங்கி ஏத்தணுங்கிறது கிடையாது. ஸோ இந்த மாதிரி விளக்கா கூட வாங்கி நம்ம வச்சு ஏத்திக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த பெருமாளுக்கு வந்து ஏத்துறதுக்கான இந்த விளக்கு. ஸோ இதுல வந்து சங்கு சக்கர நாமம் எல்லாமே இருக்கும். இதுல அழகா நம்ம வந்து நெய் நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் வந்து தாராளமா பிடிக்கிறது. ஸோ நான் இது வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். இது வந்து நம்ம நாராயணியம்லாம் வந்து பாராயணம் பண்றோம் இல்லையா, ஸோ அப்பெல்லாம் வந்து பெருமாள் முன்னாடி ஏற்றி வச்சுட்டு படிக்கலாம். ஸோ ரொம்ப வந்து நல்லா இருக்கும். இந்த மாடலும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சின்னதா அழகா நல்ல அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல நமக்கு வந்து ரொம்பவே அழகான ஒரு விளக்கு இது. நெக்ஸ்ட் வந்து இந்த வேல் வேற வேல்மாறல் வந்து படிக்கிறோம் இல்லையா, ஸோ அதுக்கு வந்து நம்ம இந்த வேலை வந்து கையில வச்சுட்டு நம்ம வேல்மாறல் பாராயணம் பண்ணலாம். ஸோ அதுக்கு வந்து ரொம்ப ஆப்டா இருக்கும் இந்த வேலை. நம்ம வந்து கையில வந்து நம்ம வெளியில போறோம் அப்படின்னா ஸோ அப்ப வந்து இந்த வேல் வந்து கையில வச்சுக்கலாம். நீங்க ஃபர்ஸ்ட் யூஸ் பண்றதுக்கு முன்னாடி பூஜையில வச்சு அபிஷேகம்லாம் பண்ணி எல்லாம் பூஜையெல்லாம் பண்ணிட்டு வேல்மாறல்லாம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை கையில வச்சுக்கலாம். எப்பெல்லாம் நம்ம வந்து வேல்மாறல் படிக்கிறோமோ அப்பெல்லாம் இதை கையில வச்சுட்டு படிக்கலாம். ஸோ இதுவும் வந்து கிஃப்ட் பண்றதுக்கு ஒரு நல்ல ஆப்ஷன். இது சின்ன வேல் இது. ஸோ இதுவும் நம்ம வந்து கிஃப்ட் பண்ணலாம். ஸோ அவ்வளோதான் இந்த குட்டி பூஜா ஐட்டம்ஸ் நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். If it is உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட நம்பர்லாம் நான் கொடுக்குறேன். நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
நான் லாஸ்ட் விலாகில் வாசலில் ஒரு கோலம் போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் இந்த கோலம் வந்து எப்படி போடணும்னு சொல்லி ஷேர் பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த கோலம் பார்த்து. இது வந்து பார்த்தீங்கன்னா செவன் டு ஃபோர் டாட்ஸு. நான் வேணால் அந்த பிக்சர் வந்து இதில் பின் பண்ணுறேன், அதில் செக் பண்ணிக்கோங்க. செவன் டு ஃபோர் டாட்ஸ் வச்சுட்டு கீழே வந்து அந்த நாலு நாலு புள்ளி முடியுது இல்லையா, ஸோ அதில் வந்து சென்டராக இந்த ரெட் கலரில் நான் டாட் வச்சுருக்கேன் இல்லையா, ஸோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு சென்டர் பாயிண்ட் வந்து குறிச்சிட்டு, இது ரொம்ப ஈஸி தான். நம்ம வந்து யூஸ்வலாக வாசலில் போடுறது தான். ஸோ ஆனால் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. நான் ரெட்டை இழையில் போட்டிருந்தேன். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து போடலாம்.
இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த டாட்ஸை வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம அந்த ரெட் டாட் வச்சோம் இல்லையா, ஸோ அதை அப்படியே வந்து ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி புள்ளியில் வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு சைடில் வந்து இருக்கிற அந்த ஒத்த ஒத்த புள்ளி வரும் சைடில் உங்களுக்கு அந்த ரெண்டு ட்ரையாங்கிளுக்கு இடையில ஒரு புள்ளி இருக்கும். ஸோ அதை வந்து நம்மளோட க்ரியேட்டிவிட்டிக்கு தகுந்த மாதிரி எப்படி வேணாலும் நீங்கள் வந்து டிசைன் பண்ணிக்கலாம். இல்லை பூ டிசைன், இல்லை தாமரைப்பூ டிசைன், ஸோ அந்த மாதிரி எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் சிம்பிளாக உங்களுக்கு வந்து இதில் போட்டு காமிச்சிருக்கேன். இதுக்கு வந்து கலர் போட்டு போட்டால் ரொம்பவே அழகாக இருக்கும். காவி போட்டும் போடலாம். ஸோ நான் அன்றைக்கி வந்து கொஞ்சம் சிம்பிளாக போட்டுட்டு முடிச்சிட்டேன். சைட்லலாம் கொஞ்சம் டிசைன்ஸ் போட்டிருந்தேன். நான் அந்த கோலம் வந்து இந்த வீடியோவோட எண்ட்லேயும் வந்து நான் பின் பண்ணுறேன், நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இது ரொம்ப ஈஸியான கோலம் தான். ஸோ இது வந்து நிறைய பேருக்கு வந்து பிடிச்சிருந்துருக்கு. ஸோ அதனால் அதை எப்படி போடணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால தான் ஷேர் பண்ணுறேன். இது வந்து நம்ம இன்னும் நல்லா வேறு வேறு மாதிரிலாம் போடலாம் இந்த கோலம். இது வந்து இடுக்கு புள்ளி, செவன் டு ஃபோர் டாட்ஸு இடுக்கு புள்ளி. ஸோ நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வ்ளாகில் வந்து இன்னும் நம்ம வந்து இதை எப்படிலாம் வேறு மாதிரி போடலாம் அப்படிங்கிறதையும் வந்து ஷேர் பண்ணுறேன். நிறைய கோலம் லவ்வர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்காக தான் இந்த கோலம் பார்ட்டு அண்டு டுட்டோரியல். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த கோலம் ரொம்ப பிடிச்சிருந்துருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கோலத்தை நம்ம இந்த மாதிரியும் போடலாம், இடையில வந்து இந்த தாமரை பூ போட்டும் போடலாம். அதுக்காக தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு நான் காமிச்ச இந்த பூஜா ஐட்டம்ஸில் ஏதாவது பிடிச்சிருந்தது அப்படின்னா டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இன்னொரு சூப்பரான விலாகில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.